கைஸ், நம்ம இப்போ இஸ்திராக்கு போகிறோம். மேடம் இப்போ
ஒட்டாங்கறி உண்மையில தான் சரியான பெருசா இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கிறீங்க? எனக்கு இன்னைக்கு மேடம் ஐம்பது ரியால் கொடுத்தாங்க. எதுக்கு நான்
ஹம்சி ஹம்சா ரியால் பஸ். சாப்பாடு வந்துருச்சு. ஏ ஹாய் கைஸ்.
ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு இன்னைக்கு மேடம் ஐம்பது ரியால் கொடுத்தாங்க. எதுக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து மேடம் வந்துட்டு இஸ்திராக்கு போறாங்களாம், அதாவது பாலைவனத்துக்கு போறாங்களாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்போதும் போக மாட்டாங்க, திடீர்னு இன்னைக்கு போறேன்னு சொல்லும் போது ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அரபி வீடுனா வந்துட்டு நிறைய இடத்துல சுத்துவாங்க, அது பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க வேலைலாம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த வேலையே கிடையாது. வேலையே இருக்கும் போது நான் யூடியூப்ல வீடியோ போறதுனால எனக்கு அங்கங்க மேடம்லாம் சுத்தினா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போது நிறைய வீடியோ எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு எனக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும். ஆனா வந்துட்டு மேடம்லாம் வந்துட்டு இங்க அதிகமாவே போகல. ஆனா இன்னைக்கு வந்துட்டு மேடம் போயிட்டு ஒரு இடத்துல விட்டுட்டு வந்தேன். விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் மேடம் சொன்னாங்க, நிஜம் இந்த ஐம்பது ரியால நீ வாங்கி வச்சுக்க. இந்த ஐம்பது ரியால் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நைட்டுக்கு வந்துட்டு இஸ்திராக்கு போகிறோம். இஸ்திரால போனதுக்கப்புறம் அங்கே ஜூஸு தண்ணிலாம் வாங்கணும் வைக்கணும். ஸோ நீ இந்த ஐம்பது ரியாலுக்கு ஆல்ரெடி நீ வாங்கி வச்சுக்க, அங்கெல்லாம் கடையெல்லாம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே மேடம் அப்படின்னு சொன்னால், எத்தனை மணிக்குன்னு கேட்டால் ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம கிளம்புறோம். கிளம்பிட்டு உனக்கு தேவையான திங்ஸ் என்னென்ன இருக்குதோ அதை எடுத்துக்க, நைட்டுக்கு போயிட்டு ரெண்டு மணி ஆகும் வர்றதுக்கு, இல்லை மூணு மணி கூட ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறமாட்டி இந்த ஐம்பது ரியால் இருக்குது, இன்னைக்கு தான் போயிட்டு நான் போயிட்டு வாங்கணும் வைக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் நான் வாங்குவேனா அப்படிலாம் கிடையாது. தண்ணி வாங்கிக்கிறோம் மெயினாக, அதுக்கப்புறமாட்டி ஜூஸ் எதுவும் வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். மீதி இருக்க காசை நான் பத்திரமா வச்சுக்கிட்டு மறுநாள் எனக்காச்சும் நான் சாப் சமைக்கலைன்னா அன்னைக்குன்னு சாப்பாடு போயிட்டு ஹோட்டலில் வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே செலவு பண்ணிடக்கூடாதுல்ல. இருக்கும் போதுட்டு இல்லாத போதுட்டு இருக்கிற காசை வச்சு நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அதனால நான் வந்து மீதி காசை வச்சுக்கிறேன். இன்னைக்கு மேடம் கூட்டி போறாங்க. அங்கே என்னென்ன இருக்கும் ஏது இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாக சொல்வேன். ஆறு மணிக்கு மேலே வந்துட்டு இஸ்திரானா எப்படி இருக்கும், அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்க அரபிகள்லாம், ஒரு நல்ல இடமா அப்படிங்கிறது மேபி ஒரு பாலைவனம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பாலைவனத்துல போயிட்டு காத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் போவாங்க. ஸோ நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்றேன் என்னென்ன பண்றாங்க வைக்கிறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, அங்கே வந்து ஒரு சகோதரர் வராரு. அதாவது எங்களோட என் மேடமோட ஃபேமிலியோட டிரைவர்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் வராங்க. எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல. ஸோ அவங்களோட நான் வீடியோ எடுப்பேன். வீடியோ எடுத்து நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிப்பேன். அப்புறம் நமக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அவ்வளோ பேர் கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஊருக்காரங்க கூட ஒரு முக்கால்வாசி பேர் எனக்கு ஆதரவு கொடுக்கல, ஒரு காவாசி பேர் தான் ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் போதுட்டு நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணும் போதுட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராம்ல என்னை வேற லெவலில் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா என்னோட வீடியோ வந்து அந்த அளவுக்கு வியூலாம் போகுது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு எந்த அளவுக்கு மகிழ்ச்சின்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பாடு வாங்க போயிருந்தேன். அங்கே ஒரு தமிழ் சகோதரர் தான் என்னை பார்த்துட்டு, ப்ரோ நீங்க யூடியூப்ல தானே வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இந்த வீடியோ கூட பாருங்களேன், பாத்தீங்களா? ஸோ இதுதான். இது மாதிரி நிறைய சகோதரர் வந்துட்டு நான் போற இடத்துலலாம் ப்ரோ உங்களை நான் பார்த்துருக்கேன், யூடியூப்ல வீடியோ போடுவீங்களா, யூடியூப்ல வீடியோ போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் உங்களோட அந்த இடத்துல ஒரு உங்களோட மனதுல நான் இடம் பிடிச்சிருக்கேங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான வீடியோலாம் நான் வந்துட்டு நிறைய இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கேன். அந்த ஒரு ரீசனுக்காகவே என்னை வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்தான். இது மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ண பண்ண தொடர்ச்சியா நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்களும் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு இஸ்திராக்கு போறோம். போயிட்டு மகிழ்ச்சியா என்னென்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிறத ஃபுல்லா அந்த வீடியோல பார்ப்போம். வாங்க கைஸ், இப்ப வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், நம்ம இப்ப இஸ்திராக்கு போறோம். மேடம் இப்பதான் போன் அடிச்சு வண்டி எடுக்க சொன்னாங்க. வாங்க நம்ம எல்லாரையும் கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போவோம்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா பாலைவனத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உங்களுக்கு பாலைவனத்தில் காமிக்கிறேன். ஸோ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, மேடம்லாம் வந்துட்டு இஸ்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க. வந்துட்டு இங்கே பாருங்கள், பாலைவனம்னா கல்லும் கரடுமா இருக்குது. ஸோ நைட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் தெரியலை. பகலைக்கு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இப்படி தான் இருக்கும் பாலைவனம்னு சொல்லிட்டு. நம்மளாம் நினப்போம்ல பாலைவனம்லாம் மணலாக இருக்கும், அதில் நடக்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. மேடம் என் மேடம்லாம் வந்து ஃப்ரெண்டு. ஸோ ஒரே ஃபேமிலிக்குள்ளே தான் இருக்கிறேன், ஒரே ஃபேமிலி.
ஃப்ரெண்டு இல்லை, ஒரு ஃபேமிலி.
அதனால் ஒன்றா மீட் பண்ணுறது.
அக்கா தங்கச்சி, சின்ன சின்ன மக்கள் பெரியவன்.
ஆனால் நீங்கள் எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்ண்ணா?
ஆ மதுரை.
மதுரை.
ம் மதுரை பக்கத்து திருப்புவனம்.
மதுரையில் எங்கே? திருப்புவனம். திருப்புவனமா இல்லை திருப்புவனம்?
திருப்புவனம் மதுரை பக்கம் திருப்புவனம்.
மதுரை பக்கம் கும்பகோணத்துக்கிட்ட ஒன்று இருக்குது தெரியுமா, திருப்புவனம்.
அது இருக்குது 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 இருக்குது.
அதான் நான் கேட்டேன்.
அந்த இது மதுரை பக்கத்தில் திருப்புவனம் மானாமதுரை போகிற ரோடு.
இது என்ன இடம் அது சொல்லேன். ஆமாம், இங்கிட்டு திரும்பிக்க, இங்கிட்டு இங்கிட்டு தான் வெளிச்சமாக இருக்கு.
இங்கே இது ஏ இடம் பேர் தெரியாதே.
ஈஸ்திரா.
இஸ்ரா தான், இஸ்ரா தான் தெரியுமே.
சரி, அல் வலியா என்னமோ ஏரியா அது.
ஆ
ஸோ இது எதுக்கு இங்கே வராங்க அதை சொல்லேன்.
வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு காவா சாயா குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. வேற என்ன.
பாலைவனத்தில் நம்ம தூக்கத்தெல்லாம் கெடுத்துக்கிட்டு.
ஆமாம், அது இங்கே அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ஆமாங்க, ஆமாம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ம்
அந்த வேலை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அதுக்கு தான் அவங்களும் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த வேலைக்கு தானே காசு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் அழுகுறானுங்க இந்த வேலைக்கு.
சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம வேலை பார்த்து தான் ஆகணும்.
ஆ இல்லை, வீட்டு டிரைவர் வேலைக்கே நிறைய பேர் வந்துட்டு அழுகுறாங்க.
ம்
எப்படின்னா, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை. காலையில் ஸ்கூலுக்கு போகிறாங்களாம், அடுத்து ஆஃபீஸுக்கு போகிறாங்களாம், அப்புறம் வந்துவிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு வலிக்குதான், அப்புறம் நைட்டுக்கு மறு அவ்வளோதான் வீட்டு டிரைவர் வேலை.
ம் ம் கேப் கிடைக்கிற நேரம் சாப்பிட்டுக்கணும். இங்கே இங்கே வீட்டு டிரைவர் வேலைக்கு வந்தோம்னா நம்ம செல்லை பார்த்துட்டே இருந்தோம்னா விளங்காது.
ஆ அவ்வளோதான்
ஆமாம், நமக்கு தேவை என்ன? சாப்பாடு.
சாப்பாடு. ஆ ரைட்டு.
அப்புறம் டியூட்டி கூப்பிட்டா டியூட்டி போகணும்.
ஆ
தூங்குற கேப் கிடைக்கிற நேரத்தில் தூங்கிக்கிறோங்க.
அவ்வளோதான் ஃப்ரீ.
கே தூங்குறதுக்குலாம் இடம் கொடுப்போம், டைம் கொடுப்பாங்க. நம்ம தூங்காமல் செல்லை பார்த்துட்டு இருக்கிறது.
ஆ ரைட்டு.
செல்லை பார்த்துட்டு இருந்தவொன்னே அப்புறம் அப்புறம் சொல்கிறது எனக்கு ஒரு டியூட்டி, ஒரே டியூட்டி, என்ன ஒரே டியூட்டி.
ஆ குறை சொல்கிறதெல்லாம் இந்த எங்களை மாதிரி பசங்க மட்டும்தான், பெரிய ஆளுங்கெல்லாம் யாரும் சொல்கிறதில்ல.
ஆமாம், பெரிய ஆளுன்னா தெரிஞ்சிடும், அந்த அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
வந்து நீங்கள் ஒன்றா கல்யாணம் காட்சி பண்ணாத ஆளுங்க வந்து அனுபவம் இருக்காதுல்ல உங்களுக்கு.
ஆ புதுசாக வந்திருக்கனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை.
ஆமாம், நீங்கள் மேக்ஸிமம் வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப சல்லப்படுவீங்க, ஏன்னா யோசிப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் வந்து உங்களுக்கு அந்த பசி வந்துட்டாலே மனிதனுக்கு கோபம் வந்துடும்.
ஆமா, உ உண்மையிலண்ணா உண்மையில எனக்கெல்லாம் கோவம் வரும்னா அது சா எனக்கு இப்போ பசிக்குது.
ஆ ம்
அதான் நான் வந்து சுற்றிட்டு எங்கன்னா ஹோட்டல் இருக்குமான்னு கேட்டேன்.
ம்
ஸோ அண்ணன் இருந்தனால கொஞ்சம் வயிறு ஃபில் பண்ணி விட்ருவாப்புல. உண்மையில கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஸோ சாப்பிட்ற டயத்தில் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார், வாடா வாடான்னு. எனக்கு ஒரு கூச்சமாக இருந்துச்சு. ஏன்னா அரபிங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது, பிடிக்காதுன்னு இல்லை. ஸோ எனக்கு கூச்சமாக இருந்துச்சு, தெரியாது.
தெரியாது தெரியாது, ஆனால் அனுபவப்படலை.
ஆ தெரியாது. அவங்களா கூப்பிட்டா நான் போவேன், கூப்பிடலாம் நான் போக மாட்டேன்.
ம்
ஸோ அண்ணன் வந்து கூப்பிட்றாட்டே, நான் எப்போதும் போய் சாப்பிடுவேன்னான்னு சொல்லி கூப்பிட்றாரு. எனக்கு ஒரு வெக்கமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் இருந்தேன். அப்புறம் அண்ணன் போயிட்டாரு. அப்புறம் மறுபடியும் என்னடா சரின்னு தெரியல. அப்புறம் திடீர்னு என் கஃபில் வந்தான், வந்துட்டு கூப்பிட்டான், போயிட்டு சாப்பிடு, எல்லா டிரைவரும் போய் சாப்பிடுவான், நீ ஏன் சாப்பிடலன்னு சொல்லி திட்டுனாரு. அப்புறம் தெரிஞ்சுச்சு ரெகுலராக இந்த மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் அப்படி தான் சாப்பிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் சாப்பாடு வந்துச்சுன்னா நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிண்ணே, எத்தனை வருஷமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க வீட்டு டிரைவரா? டோட்டலாக ஆறு வருஷம்.
நான் ஒரு ஆறு வருஷமாக இருக்கேன். மொத்தத்துலேயே ஆறு வருஷம் தானே இந்த வீட்டுக்கு தானே வந்திருக்கேன். முத முத
ஆறு வருஷம் தான். அதுக்கு முன்னாடிக்கெல்லாம் ஒரே வீட்டில் தான் ஆறு வருஷமாக இருக்கிறீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
வந்ததே இல்லை, ஊரில் தான் இருந்தேன், இங்கேயே தான் இருக்கேன். நம்ம கரெக்டாக இருந்தால் அவங்களும் கரெக்டாக இருப்பாங்க. அது எந்த வீடாக இருந்தாலும் அதுதான்.
ஆ இதுதாண்ணா இதுதாண்ணா. ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா, உண்மையில தான்.
ஏன்னா பிரச்சனை இல்லைன்னா என்ன பிரச்சனை இல்லை, நம்ம ஏதாச்சும் பிரச்சனை பண்ணோம்னா அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க.
ஆ ரைட் ரைட்டு.
நம்ம ஒரு ஒரு விதம் பண்ணால் அவங்க பத்து விதம் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க சொல்கிறது தான் உண்மை. ஸோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டு டிரைவருக்கு வந்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தீங்கன்னா தான் உங்களை நல்லபடியாக பார்த்துக்குருவாங்க. எப்படின்னா
இருந்தால் தான் ஒழுங்காக சோறு கொடுப்பாங்க.
ஒரு பொதுவாக எப்படின்னா அவங்க அவன் பணம் கொடுக்குறான், அந்த வேலைக்கு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அப்படி கொடுக்கும் போதுட்டு நம்ம காலையில் ஸ்கூலுக்கு போகிறோம், அப்புறம் ஆஃபீஸுக்கு போகிறோம், அப்புறம் வேறு எங்கே போக போகிறோம், ஆமாம் அப்புறம் பிக்கப் பண்ண போக போகிறோம், அதுக்கப்புறம் எங்கேனாச்சும் மாலுக்கு எங்கேயாச்சும் போவாங்க. வியாழன் வெள்ளி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலை, அவ்வளவுதான். ஸோ இதுதான் வீட்டு டிரைவருக்கான ப்ரொசீஜர், வேறு எதுவும் இருக்காது. அப்புறம் காரை கழுவணும், துடைக்கணும், இது வீட்டு டிரைவரோட வேலை தான். கடைக்கு போகணும் வரணும். ஆனால் இது தெரியாமல் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குன்னு எல்லாரும் சண்டை போடுறீங்க, வைக்கிறீங்க, வீட்டில் நிறைய குறை சொல்கிறீங்க. அரபிக்காரன் பிரச்சனை இருக்குன்னு தான் எல்லார் வீட்லேயும் அரபி பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா மேடம் பிரச்சனை இருக்கும். ஸோ யார் வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு இந்த வேலைக்கு தான் வர்றீங்க. வந்துவிட்டு அதுக்கப்புறம் குறை சொல்கிறீங்க, அவன் அப்படி இவன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. என் ஊரில் இருக்கும்போது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நானாக இருக்கிறேன், நான் ஏழு வருஷமாக வண்டி ஓட்டுறேன், ஏழு வருஷமாக வீட்டு டிரைவராக தான் இருக்கிறேன், அண்ணன் ஆறு வருஷம் தான். ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், வீட்டு டிரைவர் வேலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, அதாவது சோம்பேறியாக இருக்கலாம். மூட்டை தூக்காமையும் சுமக்காமையும் ஒரு வேலை இருக்குதுன்னா வீட்டு டிரைவர் மட்டும்தான். மூணு நேரம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நம்ம சமைச்சு போட்டாமல் சாப்பிட்டுக்கிட்டு ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவங்கள கொண்டு போய் விட்றது. ஸோ நம்ம வீட்டில் என்ன வேலை பார்ப்போம்? இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு அம்மா சொல்லுவோம் போய் கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம், வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோன்னு சொல்லுவோம், இல்லைனா வா பக்கத்து ஊரில் கல்யாணம் அந்த மாதிரி போவோன்னு சொல்லுவோம், ஸ்கூலுக்கு போவோம். ஸோ இது தானே நடக்கும். நம்ம வீட்டில் எப்படியோ அதே மாதிரி தான் அரபி வீட்லேயும் நம்ம பண்ண போகிறோம். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பேர் வீட்டு டிரைவர் வேலை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, இனிமேல் பேசாதீங்க. ஸோ அப்படி வேலை பிடிக்கலன்னா நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போகலாம். அந்த வேலையை பற்றி குறை சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க ஃபேமிலிலாம் நல்லபடியாக இருக்குது. ஓகேங்களா? யாருமே அவங்கவுங்க வேலை பார்க்குற குறைய சொல்லாதீங்க. நானும் அண்ணனும் வந்துட்டு காஃபி குடிக்கிறதுக்காண்டி டீ குடிக்கிறதுக்காண்டி போகிறோம். ரொம்ப நேரமாக இங்கே இருக்கிறோம். மணி பார்த்தீங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. ஸோ வாங்க டீ குடிக்கிற இடத்துல போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போவோம். மேபி இந்த லைனில் இருக்கலாம், இல்லைன்னா நம்ம போயிடுவோம். ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த இது மாதிரி அது இந்த அண்ணா அந்த இங்கே போகலாம்.
அதே
கைஸ், நாங்கள் ஒரு கடை பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேண்ணா. இது
ம் இதுவும் தான்.
ஆ இங்கே என்ன இருக்குங்க, பார்க்கிங் இருக்காது. ஸோ இந்த பாருங்க பார்த்தாச்சு. இது கேரளா ரெஸ்டாரண்டா இல்லை அரபிக்கிறாங்க எல்லாம் இருக்காங்க. கைஸ், நாங்கள் இப்போ வந்துட்டோம். கடை பக்கத்தில் பார்த்துட்டோம். அங்கே போயிட்டு வாங்கி முடிச்சுட்டு கடை கிளம்புறோம். வாங்க அங்கே போயிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு.
இது அதான் வாய் தெரியல.
ஆ அதான் ஒரு ஏரியா.
காப்பி இல்ல.
சரியான பார்த்தீங்கன்னா பசிக்கும்ல, நல்லா இருக்காம அது அந்த பையன் கேட்பானுங்க. அந்த பையன் தானே சொல்லுவான் பசிக்கும் இல்லை. இது வந்துட்டு பேர்
ஆ
என்கிட்ட ஐம்பது நாளைக்கு இருக்காது.
بس لا لا خمسين.
خمسين خمسة ريال بس.
ايه ايوه.
والصب
هاي.
ايه
பூரா இருந்தாலும் இல்லை.
கைஸ், நாங்கள் இப்போ வாங்க போனோம். இப்போ ஒரு கா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு டீ வாங்கினோம். அதுக்கப்புறம்
வடை வடை
வடை, அது ஒரு ரியாலுக்கு வாங்கினோம்.
ஃபாஃபில் ஃபாஃபில்
ஃபலாஃபில்னு சொல்லுவாங்க அது பேர். வாங்கிட்டு அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் தான். ஆனால் அவர் வந்து ஐம்பது ரியால் போடுறோம். ஸோ நாங்களா தமிழே சொன்னேன்னா ஸோ புரியலன்ட்டு இங்கிலீஷில் சொன்னேன், அதுவும் புரியல. அவனை சொன்னேன். அப்புறம் அரபியில் அரபியில் சொல்லிட்டு ஹம்சா ரியாலுக்கு போடுறா அப்படின்னதுக்கப்புறம் சரி பண்ணான். ஸோ சில திருடன்கள்லாம் அந்த மாதிரிலாம் இருப்பானுங்க, பார்த்துக்கோங்க, ஏமாந்துடாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏடிஎம் கார்டை கொடுத்து பே பண்ணிட்டு போயிடாதீங்க, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் இருப்பானுங்க. ஸோ அரபிக்காரெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவான். நம்மலாம் வந்துட்டு அப்படிலாம் கிடையாது, செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கினா ஐம்பது ரியாலுங்கிறது நம்ம ஊருக்கு ஆயிரத்தி இரநூறுபா வரும். இதெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக சவுதி அரேபியா ரியாத்தில் எங்கே இருக்கும்?
பத்தால தான்.
பத்தால தான். பத்தால வந்துட்டு எது மாதிரி மார்க்கெட்டில் வாங்கலாம்?
பத்தால நம்ம தமிழ் இது இருக்குல்ல, நெஸ்டோ இல்லை, நம்ம
நெஸ்டோவா? நெஸ்டோ ரேட்டு கூட தானே இருக்குது. வேற எங்கே? ஆ
பத்தால நீங்கள் இப்போ துவரம் பருப்பு கொண்டக்கடலை எல்லாம் வாங்கணுமா வாங்கணும்னா பத்தால தான் வாங்கணும். இங்கே வாங்கினாத்தான் நம்ம ஏரியாவுக்கு சரியாக வருது. நம்ம
இல்லை, நான் நம்ம மேபி அதிகம் வாங்குறது என்ன, பருப்பு வாங்குவோம் சாம்பார் வைக்கிறதுக்கு.
ம்
அப்புறம் காய்கறி, காய்கறிலாம் அங்கே வாங்க தேவையில்ல, இங்கே வாங்கிடலாம் லோக்கலில்.
காய்கறி வந்து நீங்கள் இங்கேயே காய்கறி மார்க்கெட் இருக்கு பாருங்க, நம்ம பெரிய கடை இருக்குல்ல, இங்கே ஒன்லி காய்கறி மட்டும் வச்சுருப்பாங்க, பெருசாக வச்சுருப்பாங்க ஹோல்சேல்.
ஆமாம் ஆமாம். அது எங்கே?
ஆ இங்கே இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆ, அங்கே போனால் ரேட்டு கம்மி தான்.
அங்கே வந்து இப்போ நான் அன்றைக்கெல்லாம் போய் வாங்கினேன், மூணு கிலோ தக்காளி பத்து ரியாலு.
மூணு கிலோ தக்காளி பத்து ரியாலு.
ஆமாம், மூணு கிலோ வெங்காயம் பத்து ரியால் போட்டிருந்தேன்.
ஆ, நல்லா இருக்கே.
ஆமாம், சுரக்காய் எல்லாமே இருக்கும்.
இல்லை நான் இப்போ ஆ
முருங்கைக்காய் மட்டும் இருக்காது. முருங்கைக்காயும் சோ பீக்கங்காயும் தான் இல்லை, மற்ற காய் எல்லா காயும் இருக்கு. நம்ம காய் எல்லா காயுமே இருக்குது.
நான் ஒத் நான் ஒத்தையும் சூப்பர் மார்க்கெட்டில் தான் போய் வாங்குறது. ஸோ இது ஆ
ஒத்தையத்தில் திங்கக்கிழமை போனீங்கன்னா ஆஃபர் போடுவேன்.
திங்களமா திங்களமா அரிசி நான் வாங்கிடுவேன்.
ஆமாம்
அங்கே வந்துட்டு அந்த ஒரு நாற்பத்தி நாலு ரூபால ஒரு அரிசி போடுறாங்க தெரியுமா?
ஆமாம்.
அந்த அரிசி நல்லா இருக்குண்ணா. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அரிசி?
நான் வந்து இந்த கேரளாவில் யூஸ் பண்ணுவாங்க குண்டரிசி, அதுதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம். ஏன் அது நல்லா இருக்குமா?
நம்ம ஆ நல்லா இருக்கும். நமக்கு சுகருக்கு அதான் சரியாக செட் ஆகுது. சுகர் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே. சுகர் இருக்கனால அது சாப்பிட்றது. அது என்ன கலரில்? அது ஒரு டிஃப்ரெண்டாலாம் இருக்கும், குண்டா அப்படியே.
இது குண்டு மொச்ச மொச்சக்கட்டை மாதிரி இருக்கும்.
நான் ஒரு தடவை ஆ நான் ஒரு தடவை ஹோட்டலில் சாப்பிட்டேன். ஸோ அதை தான் வச்சானுங்க. ஆனால் வயிறு ந- திருப்தியாக இருந்துச்சு சாப்பிட்டு.
அதில் ரோ ரோ ரோஸ் ரோஸ் கலர் இருக்கும்.
ஆ அதான் ரோஸ் தான் சாப்பிட்டேன்.
ரோஸ் கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது.
ஆ சரி, அந்த அரிசி எவ்வளோ கிலோ?
அதில் கிலோ அஞ்சு ரியாலு. பத்தால தான் வாங்கணும்.
அஞ்சு ரியாலு. மொத்தம் எத்தனை கிலோ வாங்குவியா?
நமக்கு தேவைக்கு வாங்கி வந்து அஞ்சு கிலோ ஆனால் இருபத்தஞ்சி ரூபா. அஞ்சு கிலோ ஆனால் இருபத்தஞ்சி.
ஆ, இ- அஞ்சு கிலோக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க
ஆமாம், வாங்கிட்டு இருந்தால் ஒரு மாதம் ஓடும்.
ஒரு மாசத்துக்கா?
ம்
என்ன சொல்றீங்க? அஞ்சு கிலோவா? வேற எதுவும் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்களா காலையா மதியத்துக்கு?
ஆமாம், ஒரு காலையில் இன்னைக்கு சாப்பிட்டோம்.
ஆ, எனக்கு பத்து கிலோ பத்த மாட்டேங்குது, அதான்.
நான் பதினொன்றரை மணிக்கு தான் சாப்பிட்ருவேன். அஞ்சு கிலோ நைட்டு வந்து மேக்சிமம் அந்த கோதுமை தோசை ஊற்றிக்கிருவேன்.
ஆ ஆ. ஆ கோதுமை தோசை.
ஆமாம், இல்லைன்னா சப்பாத்தி கொடுக்குறேன்.
ஆ சூப்பரு. நான் நேற்றுல தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அப்படி அது ரெண்டும் போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா குப்பூஸ் வாங்கிக்கிறேன். அவ்வளோ.
நேற்று தான் நான் ஸ்டார்ட் பண்ண கோதுமை தோசை எப்படி சுடுவேன்னு வீட்டுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். ஸோ
கல் தெளிவான கல் இருந்துச்சுன்னா சுட்டு போடலாம்.
நான் கல் தெளிவு
சரி, என்ன நான் இங்கே வந்து இருக்கிற கல் ஒவ்வொரு கல் என்ன ஆகும்னா இப்போ ஒட்டிக்கிறோம்.
இந்த மீன்லாம் பொரிப்போம்ல, அந்த கல்லை தான் எண்ணெயை ஊற்றி விட்டு அப்படியே சுட்டு எடுத்தாப்புல எடுத்தேன். பட்டு கொஞ்சம் கனமாக சூப்பராக இருந்துச்சு.
வந்துச்சா?
ஒட்டவும்ல ஒன்றும் பண்ணால, எண்ணெய் ஊற்றி தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலு. அது ஒரு ஃபஸ்ட் டைம் தான் நான் சாப்பிட்டேன். எல்லாரும் சொல்கிறாங்க கோதுமை தோசை சுட்டு தின்னு நல்லா இருக்கும் அப்படின்னாங்களா.
கோதுமை தோசையில் நீங்கள் எப்பயுமே மாவு கலக்கும் போது ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும்.
ஆ ஆ ஏ
ஊற்றுனீங்கன்னா அந்த விழுக்கு விழுக்கு இருக்காது, வலுவலு இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி சரி, அந்த வலுவலுன்னு இல்லாமல் இருக்கும். ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்லை நேற்று சாப்பிடாம அப்படி தான் இருந்துச்சு. சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ பிடிச்சிருந்துச்சி. மூணு தோசை தான் சாப்பிட்டேன். அதுக்கு மேலே எனக்கு எவ்வளோ மாவு போட்டு எவ்வளோ செய்யணும்னு தெரியல. வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு லிமிட்டாக பண்ணிட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கொடுத்தது சரிதானா?
ம் இங்கே பாருங்க, அந்த வடை தான் வாங்கினோம் ஒரு ரியாலுக்கு. இதை வாங்கிட்டு அஞ்சு ரியாலுக்கு பதிலாக அவன் ஐம்பது ரியாலு போடுறான். அவனும் என்னென்னமோ பண்ணுறான்.
ஏன் எழுது
இங்கே பாருங்க,
அது தெரியல.
இது வடை கிடையாது, இது பேர் வந்து ஃபலாஃபில், ஃபலாஃபில்னு சொல்லுவாங்க.
ஃப்ளாஃபில் ஃப்ளாஃபில்
அரபிக்காரன் அதிகமாக சாப்பிடுவான். நல்லா தான் இருக்கான். நம்ம ஊரில் பார்த்தீங்களா உளுந்த வடை இல்லை பருப்பு வடை, ஆமை வடை, ஆமை வடைன்னு சொல்லுவாங்களா.
ஆமாடா ஆமாடா.
ஸோ அந்த வடை தான் அது. ஃபுல்லாக அரைச்சிட்டு உங்க பண்ணியிருப்பாங்க பாருங்கள் பக்கத்தில். நம்ம ஊரில் செய்யும்போது மேலே பருப்பு இருக்கும், அங்கே இங்கே உள்ளே வந்துட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்கும். அரபிக்காரன் அதிகமாக இதான் வாங்கி சாப்பிடுவாங்க.
இத்தனை இத்தனை அதான் அதான்
கைஸ் சாப்பாடு வந்துருச்சு. ஏ ஹாய்
இந்தா.
கைஸ், இந்த பாருங்க, கீழே உட்காந்து சாப்பிட்டோம்னா.
ஆமாம், கீழே தான் போகணும். பார்த்து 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 பார்த்து
ஓ இல்லை இல்லை, வாங்க போ.
கீழே கீழே போயிடுவோம்.
கீழே உட்காந்துட்டு அந்த இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு. கைஸ் இந்த பாருங்க, சாப்பாடு வந்துருச்சு. நானும் அண்ணனும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகிறோம். இதுதான் எனக்கெல்லாம் ஸ்பூனில் சாப்பிட்றத விட கையில் சாப்பிட்டா தானே பிடிக்கும்.
ம்
எனக்கு கை கழுவுறது தண்ணி இருக்காங்கண்ணே.
ம்
ஹேண்ட் வாஷ் பண்ணுறாப்புல.
கை கழுவுற எனக்கு கையில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அவங்ககிட்ட போய் கேட்டு கைஸ் இருங்க, நான் போயிட்டு கையை கழுவிட்டு வந்துடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கை கழுவிட்டு சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவன்கிட்ட போயிட்டு கை கழுவுறது கேட்டா ஒத்துர மாட்டான், இல்லைங்கிறான். அப்புறமாட்டி சொன்னேன், டே கை கழுவ மாட்டேதான்டா. இல்லை அது ஒதுவு எடுக்கிறாடான்ட்டான். பாத்ரூம்லாம் இல்லைன்ட்டான். ஹமாமா எங்கன்னு கேட்டேன். ஹமாமா என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லைங்கிறான்.
இப்போ இவங்க எதில் போவாங்களா?
அதை தான் நான் கேட்டேன். டேய் கை கழுவுறது கை கழுவுதான் அப்படின்னு சொன்னேன்.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம் கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ம்
கைஸ் இந்த பாருங்கள், சலாடு, தண்ணி, அப்புறம் ஆரஞ்சு, இது ஒரு பூரி. அண்ணா கறி இல்லாமல் எலும்பை மட்டும் எடுத்து வச்சு பெருசாக. சோச்சோ நான் வேற எவ்வளோ பெரிய துண்டு இருக்கு.
ஒட்டாகரி.
ஒட்டாகரியா?
ம்
அப்பா எனக்கு கறி கொடுத்தா தான் கொடுத்தீங்க, நிறைய கொடுக்கக்கூடாதா?
நான் கொடுக்க மாட்டேன்.
ஓகே கைஸ் சாப்பிட போகிறோம். இந்த பாருங்க, இது வந்துட்டு மட்டன், மட்டனில் ஒட்டகம் ஒட்டகங்கறி. உண்மையில தான் சரியான பெருசாக இருக்குது பாருங்க. எத்த தண்டியில் இருக்குண்டு.
பெருசாக தான் இருக்கும், ஆனால் உள்ள கதையே காணாம.
கறி இல்லைண்ணே. இந்த சாப்பாடு பேர் என்னண்ணா?
அப்பா.
அது
ம்
ஊரில் நெய்ச்சோறு மாதிரி இருக்கு.
ம்
சூப்பராக இருக்கு, வேற லெவல். ம் பத்தாது எனக்கு.
ம்
பத்தாது.
கொஞ்சம் ம்
ம் நான் சும்மா சொன்னேன். ரூமில் சாப்பாடு இருக்குண்ணா.
ம்.
ஃபைனலாக நம்ம டியூட்டியெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்த உடனே வீடியோ எடுக்குன்னு பார்த்தா எடுக்க முடியல. மேடம்லாம் வந்துட்டாங்க. ஸோ நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேடம்லாம் ஏற்றிட்டு வந்து விட்டுட்டோம். விட்டுட்டு நேராக ரூமுக்கு போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.